இவன் காலையிலேருந்து ரூமுக்குள்ள என்ன பண்ணுதான்? கொஞ்ச நேரம் இப்படி வெளியே வந்து உட்காரலாம்ல. என்னன்னு போய் பார்ப்போம். என்ன இது, ரூமுக்குள்ள ஆளை காணோம். எங்க எங்க?
என்ன மீனாட்சி?
எங்க நம்ம பையனை காணுமே, பாத்தியலா?
ரூம்ல இருப்பாமா, போய் பாரு.
எங்க ரூம்ல பார்த்துட்டு தான் சொல்றேன், அவன் ரூம்ல இல்லையே.
என்ன மீனாட்சி சொல்ற, ரூம்ல இல்லையா?
ஆமாங்க.
மாடியிலயும் இல்ல, நான் மாடியில இருந்து தான் வாரேன்.
வெளியே எதுவும் போயிருக்கானான்னு தெரியல. சரி நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
ஏன் அந்த பையன் இப்படி நடந்துக்கிட்டான்னு தெரியலையே. இப்படி இருட்டு நேரத்துல வெளியே போகலாமா? காத்து கருப்பு அடிச்சுன்னா என்ன செய்ய? ஐயா விக்கி.
ஆ அம்மா, எதுக்கு இந்த நேரத்துல வெளியே வந்தீங்க?
ஐயா நீ மட்டும் வெளியே வரலாம், அம்மா வரக்கூடாதோ? அம்மா இவ்வளோ இருட்டுனதுக்கு அப்புறம் உனக்கு வெளியே என்ன வேலை? நீ ரூம்ல இருப்பான்னு நான் ரூம்ல தேடிட்டு இருக்கேன், இப்படி வெளியே வந்து நிக்க.
ஒன்றும் இல்லைம்மா, சும்மாதான் நிலாவை பார்க்கலான்னு.
ஏன் நம்ம மொட்டை மாடியில இருந்து பார்த்தா கூட தான் நிலா தெரியும்.
இல்லைம்மா, அப்படியே காத்து வாங்கலான்னு தான் வெளியே வந்தேன்.
ஐயா ரூமு பூரா ஏசி, இதுல நீ காத்து வாங்கலான்னு வந்தேன்னு சொல்ற. உன்னை என்னதான் சொல்றது? உன் முகமே சரியில்லை, உன்னை பார்த்தாலே தெரியுது.
ஐயோ அம்மா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்.
பொய் சொல்லாதையா, உன்னைய பெத்தவா நான் கண்டுபிடிச்சிருவேன். எல்லாம் என் மேலதான் தப்பு, என்னைய மன்னிச்சிரு சாமி.
இம்மா, எதுக்குமா அந்த மாதிரி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறிய?
ஆமாம்மா, நீ கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு சொன்னா நான் தானே உனக்கு பொண்ணு பார்த்து. ஐயோ என்னெல்லாமோ நடந்து போச்சு.
அம்மா, யார் தலையில என்ன நடக்கணும்னு எழுதி வச்சிருக்கோ அதுதானே நடக்கும்.
அதுவும் சரிதான், தெரிஞ்சோ தெரியாமையோ அம்மாவா மனசை கஷ்டப்படுத்திட்டேன், என்னைய மன்னிச்சிரியா?
ஏம்மா அந்த மாதிரிலாம் பேசுறீங்க? எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. சொல்ல போனா நான் சந்தோஷமா தான் இருக்கேன்.
உன் சந்தோஷம் தான் எங்களுக்கு முக்கியம்.
அம்மா, அந்த பொண்ணு வீட்டுல இருந்து வந்தாங்கல்ல, என்ன சொல்லி அனுப்புனீங்க?
நான் என்னத்த சொல்ல?
அம்மா, நான் ஒன்று சொல்றேன், நீங்க தப்பா நினைக்க மாட்டீங்களே?
சொல்லியா?
பூரணிக்கு அவளுக்கு பிடிச்ச மாதிரியே அந்த பையனை கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லுங்கம்மா.
ஆமாய்யா, அதுதான் நானும் சொல்லிவிட்டேன். இப்போதைக்கு வேண்டாம், ஒரு 3 நாள் 4 நாள் போகட்டும், அந்த பையன் வீட்டில் போய் பேசுவோன்னு சொல்லியிருக்கேன்.
ஆ சரிம்மா.
சீதாலட்சுமி நல்லவ தான் பார்த்துக்க, நம்ம நட்பு பிரிஞ்சிடக்கூடாதுன்னு தான் இந்த மாதிரி ஒரு காரியம் பண்ணிட்டா.
எனக்கு புரியுதுமா, அவிய இடத்துல யாரா இருந்தாலும் அப்படிதான் பண்ணியிருப்பாவ.
ஆனாலும் அந்த பிள்ளையாவது உண்மையை சொல்லியிருக்கலாம் ஐயா.
இல்லைம்மா, அவங்க எவ்வளவோ சொல்ல ட்ரை பண்ணியிருப்பாங்க, நான் தான் புரிஞ்சுக்கல. என் மேலதாம்மா தப்பு.
சரியா விடு விடு, நடப்பதெல்லாம் நன்மைக்கே நடக்குதுன்னு நினச்சிட்டு இருப்போம். காற்று குளிர் காற்று அடிக்குது, வீட்டுக்குள்ள வா.
நீங்க போங்கம்மா, நான் வரேன்.
சீக்கிரமா வந்துறியா?
பாவம் அம்மா மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும். நமக்கு காலகாலத்தில் ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. பேரம் பேத்திக்கெல்லாம் தாலாட்டு பாட்டு படிக்கணும்னு எவ்வளோ ஆசைப்பட்டாங்க. அப்பா அம்மாக்காவது சீக்கிரமா ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும். தம்பி, எங்கள் வீட்டில் நடக்க போகிற மொதல் ஃபங்க்ஷன். ஆ சரிங்க சார். நான் சொன்ன மாதிரி இந்த 3 வீட்டுக்குமே ஒரே மாடலில் சீரியல் லைட்டு கட்டி விட்டுருங்க. மூணுமே எங்கள் வீடு தான். ஆ சரிங்க சார். டெக்கரேஷனில் எந்த குறையுமே இருக்கக்கூடாது. எதுனாலும் வேணும்னா கேட்டு வாங்கிக்கிடுங்க. ஆ சரிங்க சார். சரிப்பா, அட்வான்ஸ் எவ்வளோன்னு கேட்டு மேனேஜர்கிட்ட வாங்கிக்க. ஆ ஓகே சார். மொத்தம் எத்தனை நாள்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் சீரியல் லைட்லாம் ரெடி பண்ணிடுவோம். இல்லை, நாளைக்கு காலையில் பூ வைக்க போகிறோம். 2 நாளில் நிச்சயதார்த்தம், மறுபடியும் 2 நாளில் கல்யாணம். இந்த ஒரு வாரம் ஃபுல்லாகவே சீரியல் லைட்டு போட்டால் போதும். ஆ சரிங்க சார். சிவா ரூமில் இன்னும் லைட் எரியுது, பையன் இன்னும் தூங்கலை போல. சரி, எல்லாம் காலப்போக்கில் மாறிடும்.
என்ன மணி 9:30 ஆகுது, முத்து என்ன வீட்டுக்கு வரல? ஃபோன் போட்டாலும் லைன் போக மாட்டேக்கு, பயமா இருக்கே. இம்மாடி செந்திரு. ஆ இம்மா. இம்மாடி உன்னை வீட்டில் காணோன்னு தேடிட்டு இருக்கேன், நீ என்ன தெரு முனையில வந்து நிக்கா? இம்மா முத்து என்ன வீட்டுக்கு வரலம்மா? எம்மாடி அவன் என்ன சின்ன குழந்தையா, வந்துருவான் வா, மணி 9:30 தானே ஆகுது. இல்லைம்மா எனக்கு பயமா இருக்கு, எப்போதுமே 7:30 8 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருவான், இன்னைக்கு மணி 9:30 ஆகுது. எம்மாடி எங்கேயாவது வேலை விஷயமா வெளியே போயிருப்பான், வா. இப்படி தெருமனையில வந்து நின்றுட்டு யாராவது பார்த்தா என்னம்மா நினைப்பாவ, வா. இல்லைம்மா நீ வீட்டுக்கு போ, நான் வந்துடுறேன். வந்துடுறியா? எங்கம்மா போற? மெயின் ரோடு வரையும் பார்த்துட்டு வரேம்மா. ஏட்டி மணி 9:30 ஆகுது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் டாஸ்மார்க்கில் குடிச்சிட்டு அவ்வளோ நேரம் அங்கே தான் படுத்து கிடப்பானுவே. நீ இந்த நேரம் மெயின் ரோட்டுக்கு போறீங்க? ஒரு பொம்பளை பிள்ளை இந்த நேரத்துக்கு தனியாவா போறது? எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, அவன் அன்னைக்கு மாதிரி குடிச்சிட்டு வந்தானா. அப்படிலாம் பண்ண மாட்டாம்மா, நீ வீட்டுக்கு வா. இவ்வளவு நேரம் எங்க போனானே தெரியல, ஃபோன் வேற லைன் போக மாட்டேங்கி. பஸ்ல எங்கேயாவது வந்துட்டு இருப்பாம்மா, கடைசி பஸ் 10:30க்கு இருக்குல்ல, அது வர பார்ப்போம். அதுக்கப்புறம் வரலன்னா வேணா தேடி போவோம். வாமா அம்மா சொல்றோம்ல, வா. வந்துருவா, நீ வா. நாளன்னைக்கு ஒரு நல்ல நேரமா பார்த்து போய் அள்ளிய கூட்டிட்டு வருவோம். ஆ சரிம்மா. அவ வீட்டுல இருந்தாதான் இந்த பையன் ஒழுங்கா வீட்டுக்கு வருவான், இல்லாட்டி இப்படிதான் ஊர் சுத்துவாவ.
வானம் அங்கிருக்க, வெண்வான்மதி இங்கிருக்க.
நாளைக்கு விடிஞ்சுன்னா சிவாக்கு பூ வைக்க போறாவ. பரவாயில்ல, அவராவது நல்லா இருக்கட்டும். நடந்ததெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது கனவா இருக்கக்கூடாதான்னு தோணுது. இது மட்டும் கனவா இருந்தனா எவ்வளோ நல்லா இருக்கும். பரவாயில்ல, நடந்ததெல்லாம் மாற்ற முடியாதுன்னு நமக்கு தெரியும், ஆனா மனசுக்கு தெரியுமா? மனசுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு. இவன் ஏன் நேரத்துக்கு வெளியே உட்காந்துருக்கா? ஏ பூரணி, சொல்லுங்க மச்சி. நேரத்துக்கு வந்து வெளியே உட்காந்துருக்கியா? சும்மாதான் மச்சி, ரூம்ல ஒரே புழுக்கமா இருந்து அதான் சரி காத்தோட்டமா இருப்பமேன்னு வந்தேன். ஆமா, நீங்க ரெண்டு பேரும் எங்க போயிட்டாரியே? முத்து என்ன வீட்டுக்கு வரல, அதான் சித்தி தேடி போனா அவளை கூப்பிடுறதுக்கு நான் போனேன். ஃபோன் அடிச்சு பார்க்க வேண்டியதுதானே சித்தி? ஃபோன் போட்டேன் பூரணி, லைன் கிடைக்கல. இருங்க, நான் வேணா வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டு பார்க்கட்டா? வாட்ஸ்அப்பா? எம்மாடி, மீனாட்சி பையன் வாங்கி தந்த மொபைலை நாளைக்கு தந்துரு, அவிய வீட்டில் கொண்டு போய் கொடுத்துருவோம். ஆ சரிங்க அம்மாச்சி. ஏன்னா கல்யாணம் நின்று போயிட்டு பத்தியம்மா, பிறகு அது வேலையே 50,000 ரூபா 60,000 ரூபா வரோங்கவ, அது எதுக்கு நமக்கு? பத்திரமா தானம்மா இருக்கு. ஆமாம் அம்மாச்சி, அவிய வாங்கி தந்த மாதிரியே தான் இருக்கு. ஆ அதில் உள்ள நம்பர்லாம் டிலீட் பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு அப்படியே வை, நாளைக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். ஆ சரிங்க அம்மாச்சி. ஏட்டி சந்திரு, நாளைக்கு இந்த மல்லி இருக்கால்ல, மல்லிகா? ஆமாம்மா, இந்த சமையல் பண்ணுவாள் அவிய தானே? ஆமாம் ஆமாம், அவ பிள்ளைக்கு நாளைக்கு பூ வைக்க வராவலாம். அப்படியா? மாப்பிள்ளை எந்த ஊரு? அது ஒன்றும் விவரம் தெரியல, நாளைக்கு காலையில பூ வைக்க வரவன் மட்டும்தான் சொன்னாவ. நான் அங்கே போயிட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா. பூரணி, நீயும் வீட்டுக்குள்ளேயே தானே இருக்கா? நாலு இடம் போனாதான் நீ மனசு சரி வரும், நீயும் வா. வேண்டாம் மச்சி, நான் நாளைக்கு எங்கேயாவது இன்டர்வியூக்கு போலான்னு இருக்கேன். நாளைக்கு சனிக்கிழமைட்டி, உனக்கு எவன் ஆபீஸை திறந்து வச்சிருக்கான்? இனி 2 நாளும் வீட்டில் இருந்துட்டு திங்கக்கிழமையில இருந்து வேலைக்கு போ.
ஆ சரிங்க அம்மாச்சி. அப்படியே போயிட்டு நான் போனை கொடுத்துட்டு வந்துடுறேன். நம்ம ரெண்டரை அப்படி பூ வைக்கிற வீட்டுக்கு போயிட்டு அங்கே நாலஞ்சு பிள்ளைகள்கிட்ட பேசு, மனசை விட்டு உன் செட்டு பிள்ளைகள்கிட்ட. அப்போதான் மனசுக்கு நல்லா இருக்கும். ஆ சரிங்க அம்மாச்சி. சரி அம்மாடி செந்திரி வா, வீட்டுக்குள்ள வா. ஏட்டி எந்திரி, வீட்டுக்குள்ள போவோம். இருட்டாயிட்டுங்கன்னு இருக்காண்டா. நீங்க போங்க அம்மாச்சி, நான் வந்துடுறேன். இம்மா நீ உள்ள போ, நான் அவ துணைக்கு கொஞ்ச நேரம் உட்காரேன். அப்படியே முத்து வரானான்னு பார்த்துட்டு இருப்பேன்ல. ஆ சரி டி. பூரணி. ஆ சித்தி, என்னம்மா யோசிச்சுட்டு இருக்க? நீ எடுத்திருக்க முடிவு சரிதானா தப்பான்னு யோசிச்சுட்டு இருக்கியா? இல்லை சித்தி, நாளைக்கு அவருக்கு பூ வைக்க போறாவளாம். என்னம்மா சொல்ற? பொண்ணு எந்த ஊரு? எனக்கு தெரியாது சித்தி. ஆனால் அவிய கம்பெனியில் வேலை பார்க்குறவிய பொண்ணு தான். நீ என்னம்மா முடிவு எடுத்திருக்க? நீ நினச்சா இப்போ கூட கல்யாணத்தை நிறுத்த முடியும். வேண்டாம் சித்தி, அவர் வாழ்க்கையாவது நல்லா இருக்கட்டும். ஆமாம் சித்தி, நீ என்னைக்காவது சித்தப்பா இல்லைன்ட்டு வருத்தப்பட்டிருக்கியா? ஆமாம்மா. எப்போ சித்தி? இந்த மாதிரி 4 ஃபங்க்ஷனுக்கு போகும்போது எல்லாரும் ஜோடி ஜோடியாக வருவாவ. நான் மட்டும் ஒத்தக்கட்டையாக போய் நிற்பேன். அதுவும் இல்லாமல் ஏதாவது நல்ல காரியம் நடந்துச்சுன்னா இவ ஒரு முண்டச்சி, இவ எதுக்கு முன்னாடி நிற்கான்னு என் காதுபடையே எல்லாரும் பேசுவாவ. என்ன சித்தி சொல்றா? ஆமாம்மா, நான் இவ்வளவு நாள் என் உசுரை கையில் பிடிச்சிட்டு இருக்கேன்னா முத்துக்காக மட்டும்தான். அவனுக்கு ஒரு 1.5 வயசு இருக்கும். உங்க சித்தப்பா என்னை விட்டு போனாரு. இப்போ வரைக்கும் அவனை தனியாளாக நின்று வளர்த்து ஆளாக்கி விட்டுருக்கேன். ஆனால் ஊரில் என்னென்னலாம் பேசுவாவ தெரியுமா? ஒரு பொண்ணு தனியாக இருந்தாலே இந்த உலகம் தப்பாதாம்மா பேசும். நீ சீக்கிரமா உன் மனசை மாற்றிக்கிட்டு கல்யாணத்துக்கு ரெடி ஆகு. இதையும் நினச்சி மனசை போட்டு வருத்திக்கிடாதம்மா. ஆ சரிங்க சித்தி. மேனாமணிக்கு எங்கே கிளம்பிட்டியே?
அத்தை, மல்லியக்கா பிள்ளைக்கு நாளைக்கு பூ வைக்க வராவுல்ல.
அதுக்கு மேடம் எங்கே போறியே?
நாங்கள் எல்லாரும் சமைக்க போகிறோம்.
கிழிஞ்சால தான் இருக்கும்.
ஏன் அப்படி சொல்றியே? நாங்களாம் நல்லா தான் சமைப்போம்.
அதை நாளைக்கு வந்து சாப்பிட்டு பார்த்தா தானே தெரியும். அது இருக்கட்டி, பிள்ளைய தூங்க வச்சுட்டியா? வாரா குளிக்கா துணியை மாத்திரா, வாரா குளிக்கா துணியை மாத்திரா கிளம்பிட்டே இருக்கா. வீட்டில் ஒரு வேலையும் பார்த்த மாதிரி இல்லை, ஊர்ல தான் ஓடி ஓடி வேலையை செய்யறிய.
அத்தை, இப்போ நான் சமைக்க போனேன்னு வைங்க, இந்த பருப்பு உளுந்து மறுபடியும் காய்கறிகள் அந்த மாதிரி எல்லாம் மிச்சம் வரும். அதெல்லாம் அள்ளிட்டு வரலாம்ல?
என்னட்டி சொல்லுதா?
ஆமாத்த, கல்யாண வீடுனா காய்கறி சாமான் மிச்சம் வரும். அதை ஏன் மசாலா சாமானே எவ்வளோ மிச்சம் வரும் தெரியுமா? அதை விடுங்க, நம்ம கொழுந்தனார் பொண்டாட்டி ராசாத்தி இருக்கல்ல, அவளே அங்கே தான் வரா.
அவளுமா வரா?
ஆமாத்த.
அவ சரியான ஆளு. அப்ப நீயும் போ, என்னெல்லாம் மிச்சம் கிடக்கா அள்ளிட்டு வா.
ஆ சரிங்கத்த.
எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, மிச்சத்தை உட்காந்து அள்ளிட்டு வா.
ஆ சரிங்கத்த.
அத்தை. என்னட்டி பிள்ளையெல்லாம் தூங்க வச்சாச்சா? ஆமாத்தே. தங்கக்காவ எங்க? அவ இப்பதான் கிளம்புறா. ஏதோ சமைக்க போறீங்களாமே? ஆமாத்தே, நாங்க தான் சமையலே. சரி சரி, ஏதோ மிச்சம் கிடக்குற பருப்பு உளுந்தெல்லாம் அள்ளணும்னு போறா. என்னது மிச்சம் கிடக்குற பருப்பு உளுந்தா? ஏன்ட்டு சொன்னாவ ஒரு வாரத்துக்கு வீட்டுல சோறு பொங்காண்டா, சோறு கறியெல்லாம் இங்க இருந்து எடுத்துக்கிடுவோம்ல சொன்னாவே. ஓஹோ, அது ஒரு பிளான் போட்டிருக்கீங்களா ரெண்டு பேரும்? ஆமாத்த, ஒரு வாரத்துக்கு வீட்டுல அடுப்பு பத்த வேண்டிய வேலை இல்ல. வாங்க வாங்க. கல்யாண வீட்டு சாப்பாடுன்னா சும்மாவா? கொடுத்து வைக்கணும். ஆமா ஆமா, கொடுத்து வைக்கணும். போ மகராசி போ.
எனக்கும் மருமவ அப்படிதான் வந்து வாச்சிருக்கு, என் தங்கச்சிக்கும் அப்படிதான் மருமவ வந்து வாச்சிருக்கு. ரெண்டும் ஒண்ணுக்கு ஒன்று சலிச்சது இல்லை. என்னது வாசியில தராண்டாவ, நம்ம ஒன்று வாங்காண்டாமான்னு அலையுதுவோ ரெண்டும்.